எண்ணெயை சிக்கனமாக பயன்படுத்துங்க, எண்ணெயில் சிக்கனம் பார்க்காதீங்க, அவ்வளோதான். இவ்வளவு கஷ்டப்படுத்தக்கூடிய இந்த அல்சரை சாதாரண ஒரு முட்டைக்கோசை வச்சு நம்ம சரி பண்ணிக்க முடியும். ஒரு 5 நாள் தான் முட்டைக்கோசை வச்சு சரி பண்ணிக்க முடியும். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அல்சர் அப்படிங்கிறத பற்றி தான். இப்போ அல்சர் பிரச்சனைங்கிறது நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய பேருக்கு இந்த சாப்பிட்டோன்னே வயிறு உப்பிக்கிறதுலேருந்து ஆரம்பித்து வாய் ஸ்மெல் வர்றது வரைக்கும், அடுத்தது பார்த்திங்கன்னா அப்படியே எது சாப்பிட்டாலும் உள்ளே ஃபுல்லாக எரியிற மாதிரி இருக்கிறது, சாப்பிட்டோன்னே மோஷன் போகணும் மாதிரி ஒரு ஃபீலிங் வர்றது, வயிறு வலி இருந்துக்கிட்டே இருக்கிறது, எல்லாத்துக்கும் 90% வந்து அல்சர் தான் காரணம். இந்த அல்சர் வர்றது வந்து நம்மளோட இது அப்படின்னா அந்த டைம் மாற்றி மாற்றி சாப்பிட்றது வந்து முக்கிய பங்கு வகிக்குது. அதுக்கு அடுத்தது எண்ணெய். இதை பற்றிலாம் நம்ம சொல்லுவோம். இப்போ அடுத்தது இப்போ மெயினாக என்ன சொல்லணும்னா, இப்போ இவ்வளவு கஷ்டப்படுத்தக்கூடிய இந்த அல்சரை சாதாரண ஒரு முட்டைக்கோசை வச்சு நம்ம சரி பண்ணிக்க முடியும். ஒரு 5 நாள் தான் முட்டைக்கோசை வச்சு சரி பண்ணிக்க முடியும். அதை சொல்கிறதுக்கு தான் இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். இப்போ அதுக்கு முன்னாடி எதனால் அந்த அல்சர்லாம் வருது அப்படின்னு நம்ம கொஞ்சம் பார்த்துக்கிட்டோம்னா, அதை திரும்ப நம்ம செய்யாமல் கொஞ்சம் இருந்துட்டோம் அப்படின்னா திரும்ப அந்த பிரச்சனையை வராமல் நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா அல்சருக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணிக்கிட்டு திருப்பி எதால் வந்துச்சோ அந்த அதையே நம்ம திருப்பி கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தோம்னா அது சரியாக வராது அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். இதில் நீங்கள் முதல்ல மாற்ற வேண்டிய விஷயங்கிறது எண்ணெய். எல்லாரும் அதிகப்படியாக நம்ம வந்து எண்ணெயை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, எண்ணெயை சிக்கனமாக பயன்படுத்துங்க, எண்ணெயில் சிக்கனம் பார்க்காதீங்க, அவ்வளோதான். எண்ணெயை அதிகம் எண்ணெய் பதார்த்தங்களோ எண்ணெய் சம்மந்தப்பட்டதோ குறைச்சி சாப்பிட்றதுக்கான வழியை பாருங்கள். அதுக்காக விலை மலிவான அந்த மாதிரி எண்ணெயில் போயிட வேணாங்கிறதுக்காக நான் சொல்ல வர்றேன். அதுதான், அப்படி தான் எண்ணெயை வந்து அப்போ என்ன பண்ணணும்னா, முடிஞ்ச வரைக்கும் நம்ம நல்ல எண்ணெயை தான் சாப்பிடணும். நல்ல எண்ணெய்னா அப்படின்னா நல்லெண்ணெய் தான். நம்ம சாப்பிட உகந்த ஒரே ஒரு எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான். ஏன்னா தேங்காயிலேருந்து எடுத்தது தேங்காய் எண்ணெய்ன்னு சொல்கிறாங்க, கடலையிலேருந்து எடுத்தது கல்லெண்ணெய்ன்னு சொல்கிறாங்க. இது மாதிரி ஒன்று ஒன்றுலேருந்து எதில் எடுக்கிறாங்களோ அந்த எண்ணெய் பேர். ஆனால் எள்ளு எண்ணெய்ன்னு சொல்லாமல் நல்லெண்ணெய்ன்னு ஏன் சொல்கிறாங்க? என்ன காரணம்னா அதுதான் நமக்கு உகந்த எண்ணெய், உணவுக்கு உகந்த எண்ணெய்ன்னு எடுத்தால் நல்லெண்ணெய் தான். அதில் இருக்கக்கூடிய அந்த கசப்புக்கு அவ்வளோ நல்ல ஒரு மருத்துவ பலன் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து நல்லெண்ணெயை எடுத்துக்கிறது தான் நல்லது. நல்லெண்ணெய்னு இப்போது நம்ம வாங்குகிற எண்ணெய்கள் எதுவுமே சரியான எண்ணெயாக இல்லை, எல்லாமே மினரல் ஆயிலேருந்து வரக்கூடிய எண்ணெய்களாக தான் அதிகமாக இருக்குது. அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் எள்ளு வாங்கி செக்கில் ஆட்டி பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லையா எண்ணெயை குறைச்சிங்க, யூஸ் பண்ணுற எண்ணெயை குறைச்சிங்க, அவ்வளோதான். சரியான எண்ணெய்கள் இல்லை அப்படிங்கிறப்ப எண்ணெயை குறைச்சிங்க, எண்ணெய்கள் இல்லாமல் எவ்வளோ சமயம் செஞ்சீங்க. ஏன்னா அந்த அல்சர் இருக்கிறவங்களுக்கு மெயினாக இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். எண்ணெயில் ரொம்ப கண்ணுங்கருத்துமாக இருங்க. எண்ணெய் தான் அல்சர் வரத்துக்கு மிக முக்கிய காரணம் இன்றைக்கி எண்ணெயாக தான் இருக்குது.
அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம நேரம் கட்டு நேரம் கட்டு சாப்பிட்றது. அதை கொஞ்சம் எந்தெந்த நேரத்துக்கு சாப்பிட்றோம் முடிஞ்ச வரைக்கும் அந்தந்த நேரத்தில் சாப்பிட பாருங்கள். செரிமான கோளாறு இருக்கிறவங்களுக்கும் அல்சர் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி. அல்சர் இருக்கிறவங்களுக்கும் செரிமான கோளாறும் இருக்குது, அது மாதிரி தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ செரிமான கோளாறை எப்படி சரி பண்ணிக்கிறதுன்னு சொல்லிட்டு அதுக்கு வீடியோஸ் போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு அதை கொஞ்சம் பண்ணிங்கன்னா அது ஒரு வாரம் பண்ணிங்கன்னாவே செரிமானம் மாறி வந்துடும், உங்களுக்கு நார்மலாக வந்துடும். அதுக்கப்புறம் அது பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து கோவப்படுறதை குறைச்சிக்கணும். இப்போ கோபம் அதிகமாக படுறவங்களுக்கு அல்சர் வரும், அல்சர் இருக்கிறவங்களுக்கு தானாக கோபமும் வரும். இது வந்து மாதிரி வரும். அதனால் அதை கோவப்பட்டீங்கன்னா கொஞ்சம் குறைச்சிக்க ஆரம்பிங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு அல்சர் திரும்ப வராமல் இருக்கிறதுக்கான தான் இது. ஏற்கனவே வந்ததுக்கு தான் இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட் சொல்ல போகிறோம். இப்போ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இதில் நம்ம வந்து முட்டைக்கோஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு 100 கிராம் எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு மிக்சியில் வந்து போட்டு நல்லா அரைங்க. அதில் தண்ணி ரொம்ப கம்மியாக ஊற்றிங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. ரொம்ப கம்மியாக தண்ணி ஊற்றி நல்லா அரைங்க. அரைச்சிட்டு ஒரு துணியில் வச்சு நல்லா புழிஞ்சு எடுங்க. ஒரு 100 மில்லி அதில் நமக்கு சாறு வரணும். அந்தளவுக்கு புழிஞ்சு எடுத்துருங்க. எடுத்துட்டு அதை வந்து அகலமான பாத்திரம் இல்லாமல் ஒரு டம்ளரில் எடுத்துங்க. எடுத்துட்டு அந்த 100 மில்லி சாறில் ஒரு 5 சொட்டு எலுமிச்சை சாறு விடுங்க. அல்சருக்கு எலுமிச்சை சாறுன்னு பயப்பட வேண்டியில்லை. இதை ஒரு 5 சொட்டுங்கிறது ரொம்ப நெக்லிஜிபிள் இதுதான், அது வந்து ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அதை வந்து கலக்கிடணும். அந்த எலுமிச்சை சாறு 4-5 சொட்டு விட்டுட்டு அந்த 100 மில்லி அந்த முட்டைக்கோஸ் சாறை வந்து நல்லா கலக்கிட்டு ஒரு இடத்துல வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா கீழே வெள்ளையாக போய் படிஞ்சிரும். அந்த எலுமிச்சை சம்மந்தப்பட்டதெல்லாம் அந்த வெள்ளையில் போய் படிஞ்சிறதுனால நீங்கள் அதை பற்றி பயப்பட வேண்டியில்லை. ஸோ அல்சருக்கு வந்து எலுமிச்சையாக இருக்கெல்லாம் பயப்பட வேணாம், அதுக்காக தான் சொன்னேன். இப்போ கீழே படிஞ்சிருது இல்லையா, படிஞ்ச அப்புறம் வேறு ஒரு பாத்திரத்தில் மேலே நல்ல தண்ணியாக நிற்கக்கூடிய அந்த மேலே நிற்கிற அந்த தண்ணியை மட்டும் வேறு ஒரு பாத்திரத்தில் அப்படியே ஊற்றிடணும். ஊற்றிட்டு அதை எடுத்து குடிக்கணும். அந்த கீழே படிஞ்சிருக்கிற அந்த வீழ்படி வெள்ளையாக படிஞ்சிருக்கு இல்லையா, அதை நம்ம வந்து எடுத்துக்கக்கூடாது, அதை விட்டுருங்க. மேலே இருக்கிற தண்ணியை மட்டும்தான் நீங்கள் குடிக்கணும். ஒரு 5 நாளைக்கு காலையில் விடிய காலையில் வெறும் வயத்தில் பல்லு விளக்கிட்டு உடனே இதை குடிச்சிடணும், வேறு எதுவுமே எடுத்துக்காமல். இது மாதிரி ஒரு 5 நாள் ஒவ்வொரு நாளும் 100 கிராம் இதை எடுத்துக்கிறீங்க, அவ்வளோதான். முட்டைக்கோஸ் எடுத்துக்கிறீங்க, அவ்வளோதான். இது மாதிரி 5 நாள் மட்டும் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இது ஒரு 100 மில்லியானது குடித்ததுக்கு அப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு எதுவும் குடிக்காதீங்க. அதுக்கப்புறம் தண்ணி குடிச்சிங்க. அன்றைக்கி டீ காஃபி வேணாம், கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நேராக சாப்பாடுக்கு போயிடுங்க. இது மாதிரி ஒரு 5 நாள் பண்ணி பாருங்கள். இந்த அல்சர் எங்கே போகுதுன்னு பாருங்கள். அவ்வளோ நல்ல ஒரு குணம் தெரியும். கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணதோடு நான் சொன்ன முன்னாடி சொன்ன பாருங்கள், இந்த எண்ணெயை மாற்றிக்கிறது, அடுத்தது எண்ணெய் பதார்த்தங்களே குறைச்சிக்கிறது, உரப்பு இதெல்லாமும் குறைச்சிங்க. உரப்பு குறைச்சிட்டு மிளகாய்க்கு பதில் மிளகு யூஸ் பண்ணிங்க. உரப்பு வேணும் அப்படின்னா அது மாதிரி யூஸ் பண்ணிக்கங்க. அது மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த அல்சருங்கிற பிரச்சனையே இல்லாமல் நீங்கள் வந்து இருக்க முடியும். இந்த அல்சருங்கிறது வந்து இன்னொன்று, அந்த அல்சர் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பிட முடியாது. கொஞ்சம் சாப்பிட்டாலே ஃபுல்லாக என்ன மாதிரி ஆகிடும். அப்போ பார்த்தீங்கன்னா வயிறு உப்ப ஆரம்பிக்கும். அதில் நிறைய பிரச்சனை, மூச்சு திணறல் வரும். இது நிறைய பிரச்சனைகள்லாம் இதில் வருது. நம்ம அது வந்து இன்னும் நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த வயிறு பிரச்சனைகள், இப்போ ஹார்ட்டுக்கு ப்ராப்ளம்லாம் சொல்லிட்டு போகிறாங்க இல்லையா, அதில் 50% மேலே வந்து வயிறு பிரச்சனையை தான் அவங்க வந்து ஹார்ட் ப்ராப்ளமாக நினச்சிட்டு போகிற நிலையெல்லாம் இன்றைக்கி இருக்கிறாங்க. அதனால் முதல்ல வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நல்லா சரி பண்ணி, ஏற்கனவே குடலை கழுவுங்கள்னு சொல்லிட்டு ஒரு இது போட்டிருந்தேன் இல்லையா, அதை பார்த்து அதுவும் பண்ணிக்கிங்க. குடல், வயிறு, செரிமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை முதல்ல நல்லா பாருங்கள், எல்லாமே சரியாயிடும். செரிமானம் சம்மந்தப்பட்டதுக்கான யோகாசனங்கள் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதை பண்ணினீங்கன்னா லிவர் சூப்பராக நல்ல எஃபெக்டிவ் ஆகிடும். ஆகிட்டுனாலே உங்களுக்கு இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவுமே இல்லாத அளவுக்கு போயிடும். ஏன்னா அல்சருக்கு லிவரும் ஒரு காரணம். அதிகப்படியான உங்களுக்கு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்லாம் சுரக்கிறப்ப கூட அந்த அல்சர் வர்றதுக்கான இது இருக்கிறதுனால அந்த லிவரையும் சரி பண்ணிக்கிறதுக்கான அந்த வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். அதாவது செரிமான கோளாறை சரி பண்ணுறதுக்கான யோகாசனங்கள்னு போட்டிருப்பேன். அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இது மாதிரி இதெல்லாம் பண்ணி அல்சருங்கிற பிரச்சனையே இல்லாமல் நலம் பெற்று வளமுடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.